ஹரி ஓம் நற்பவி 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 குருவே சரணம். அன்புடையீர் வணக்கம். ஒரு குழந்தைக்கு தாய்ப்பால் எவ்வளவு முக்கியமோ அப்படித்தான் மண்ணுக்கும் மழைநீர். மண்ணின் உயிர் சக்தி மழைநீரில் கிடைக்கிறது. மழைநீரை தேக்கி வைக்க நாம் நிறைய மரக்கன்றுகளை நட வேண்டும். நீரை தேக்கி வைப்பது மட்டுமல்லாமல் மண்ணரிப்பை தடுக்கின்றது. மேலும் நமக்கு தேவையான ஆக்சிஜனையும் உற்பத்தி செய்து கொடுக்கிறது. இப்பொழுது நாம் செய்திகளில் அறிந்து வரும் விஷயம், கா காற்றில் மாசுபட்டதினால் எஸ்டிடி பூத்து போன்று ஆக்சிஜன் பூத்துகளும் உருவாகி வருவதை நாம் பார்த்து வருகின்றோம், செய்தியின் மூலம் அறிகின்றோம். அப்படி இல்லாமல் நாம் குடியிருக்கும் பகுதிகளில் இருபத்தி நாலு மணி நேரமும் ஆக்சிஜனை வெளியேற்றக்கூடிய துளசி செடிகளையும் நடலாம். குழந்தை இல்லாதவர்களுக்கு அரச மரத்தை சுற்றி வாருங்கள் என்று பரிகாரம் சொல்வார்கள். அது ஏனென்றால் அரச மரத்திலும் அதிகப்படியான ஆக்சிஜன் வெளியேற்றி வருகிறது. ஆக்சிஜன் ஒரு மனிதனுக்கு போதுமான அளவு கிடைக்கும் என்றால் ஆண்மை சக்தியும் உடல் வலுவும் சீராக இருக்கின்றது என்று பொருள். மின்சாரம் வருவதற்கு முன்பும் நாம் விவசாயம் செய்து வந்தோம். அப்பொழுது நீர்ப்பாசனத்திற்கென்று ஒரு குழியை பறித்து அந்த குழியில், அதாவது கிணற்றில் உள்ள நீரை இறைப்பதற்கு நேக்கால் என்று சொல்வார்கள். இரண்டு மாடுகளை கட்டி உள்ளிருக்கும் நீரை இறைத்து பயிருக்கு பாய்ச்சுவார்கள். அப்பொழுதும் கூட நாம் அந்த நீர் இறைக்கும் இடத்தில் இரண்டு பக்கமும் பூவரசு மரங்களை நட்டு வைத்தார்கள். ஒன்பது குழந்தை, பத்து குழந்தை, ஒரு டஜன் குழந்தைகள் கூட உள்ள கிராமங்களை நாம் எங்களுடைய காலங்களில் பார்க்க முடிந்தது. ஆனால் சொல்வதற்கு கடினமாக உள்ளது. இந்த காலங்களில் மலடு, ஆண் மலடு, பெண் மலடு என்று இருபாலரும் மலட்டுத்தன்மை அடைந்து வருகின்றோம். செயற்கை கருத்தரிப்பு மையங்கள் மூலம் கருத்தரிக்கும் நிலையை ஏற்படுத்திவிட்டோம். நாம் தீதும் நன்றும் பிறர் தரவாரா. துளசி செடியை சுற்றி வருவதால் ஆக்சிஜன் நன்றாக கிடைக்கிறது என்று அறிவியல் இப்பொழுது சொல்கிறது. ஆனால் நம் முன்னோர்கள் மாடா குழி என்று சொல்லக்கூடிய துளசி மாடத்தை சுற்றி வந்து தீபமேற்றினார்கள். இதுதான் அறிவியல். பெருமாள், விஷ்ணு போன்ற கோவில்களில் துளசி நீரையே தீர்த்தமாக வழங்குகின்றார்கள். காரணம், அவ்வளவு ஆரோக்கியத்தை அந்த துளசி நீரும் துளசியும் நமக்கு கொடுக்கிறது. அதை கூட நாம் இந்த மழை காலத்தில் அதை நட்டு பயன்பெறச் செய்வோம். மரங்களை நடுவோம். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கும் இந்த காட்சி ராம்ஜி ட்ரஸ்டின் பசுமை திட்டத்தின் கீழ் மரங் மரக்கன்றுகளையும் செடிகளையும் நட்டு வருகின்றோம். ஹரி ஓம் நற்பவி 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 குருவே சரணம். நன்றி.